ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எப்படி பார்க்க போகிறோம்னா மல்லிகை செடிக்கு உரம் வைக்கிற பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே ஒரு வருஷம் மல்லிகை செடி தான். ஆனால் எதனால் ரொம்ப பெருசாக இல்லைன்னா, இதுக்கு வந்து முன்னாடி செம்மேன் தாக்குதல் ஏற்பட்டிருந்து அதை வந்து நம்ம சரியாக கவனிக்காம விட்டு ஒரு நாலு மாதம்ட வளர்ச்சி ரொம்பவே கொண்டுட்டு அதுக்கப்புறம் லேட்டாக ரியலைஸ் பண்ணி தான் மருந்தடித்து கண்ட்ரோல் பண்ணியிருந்து இப்போ அதுக்கப்புறம் தான் நம்ம இப்போ உரம் வைக்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஆட்டு எரு தான். இதை வந்து சரியாக மூட்டிலேருந்து முக்காடி ரெண்டு சைடும் தள்ளி தள்ளி மல்லிகை செடிக்கு குழி எடுத்திருக்கோம். குழி எடுத்து ஆட்டு எரு வச்சுட்டு அதுக்கு மேலேயே ஒவ்வொரு குழிக்கு ஐம்பது ஐம்பது கிராம் வேப்ப புண்ணாக்கு வந்து சுற்றி தூவி விட்ருக்கோம் அந்த ஆட்டு எரு மேலேயே. எதனாலனா இந்த வேப்ப புண்ணாக்கில் இருக்கக்கூடிய கசப்பு வந்து தாவரத்தை சேதப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பூச்சிகளையும் மண்ணில் வந்து வராமல் பார்த்துக்கும். ஒருவேளை இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து விரட்டி விட்டுரும். நம்ம வந்து கம்மியான அளவில் தான் வச்சுருக்கோம். எதனால நம்ம மண்ணில் வந்து கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் நம்ம மண்ணில் வந்து ச தாவரத்தை சேதப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பூச்சியும் அதிகமாக கிடையாது. இருந்தாலும் நம்ம ஒரு ப்ரிகாஷனாக சேஃப்டிக்காக தான் ஐம்பது ஐம்பது கிராம் யூஸ் பண்ணுறோம். எதனாலனா ரூட் வாம்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த நூற்புழு தாக்குதல் வந்து ஒருவேளை இன்கேஸ் சப்போஸ் ஏற்பட்டுச்சு அப்படின்னா தாவரத்தை வந்து திருப்பி அந்த ரூட் வாம்ஸை அழிக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா இந்த ரூட் வாம்ஸ் ஃபார்ம் ஆச்சு அப்படின்னா இந்த வேர்களை வந்து ஒரு மாதிரி தடி தடியாக உருண்டை உருண்டையாக ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அது அப்படியே பெருகிரும். அப்படி ஆகும்போது தாவரமும் வளராது. அதேமாதிரி அந்த ரூட் வாம்ஸை அழிக்கிறதும் ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதேமாதிரி மல்லிகை செடிக்கு வந்து நம்ம ஆட்டு எரு தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆட்டு எருவில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன் பர்சன்டேஜ், அதாவது என்பிகே ரேஷியோ வந்து three is to one is to டூங்கிற அளவில் இருக்குது. இது இந்த அளவில் இருக்கும்போது என்ன ஆகும்னா நைட்ரஜன் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. நைட்ரஜன் அதிகமாக இருந்ததுன்னா தாவரத்தோட வளர்ச்சி ரொம்பவே நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த பாஸ்பேட் வந்து ஒன் பர்சன்டேஜ் இருக்கிறது என்ன பண்ணுவோம்னா வேர்களோட வளர்ச்சி நல்லா வச்சுக்கும். அதே மாதிரி தாவரத்தில் எடுக்கக்கூடிய கொப்புகளோட அளவை வந்து அதிகப்படுத்தியும் இந்த பாஸ்பேட் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கும். இது ஆவரேஜாக இருந்ததுனாலும் எடுக்கக்கூடிய கொப்புகளை வந்து ரொம்பவே திடமாக வளரும். எதனாலனா நைட்ரஜன் இருக்குது. அதேமாதிரி பொட்டாசியமும் டூங்கிற ரேஷியோவில் இருக்குது. இந்த பொட்டாசியம் டூங்கிற ரேஷியோவில் இருக்கும்போது ஃப்ளவரிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ஃப்ளவரிங் நல்லா இருக்கக்கூடிய ஸ்டேஜில் அந்த ஃப்ளவர்ஸ், அந்த பூ வந்து நல்லா பெருசாக வர்றதுக்கு இந்த நைட்ரஜன் வந்து ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதேமாதிரி நம்ம வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுனால நுண்ணூட்டச்சத்தும் குறைபாடு ஏற்படாது. நல்லா இருக்கக்கூடிய நுண்ணூட்டச்சத்தான அயன், மேக்னீசியம், ஜிங்க்கு இந்த மாதிரியான ஒவ்வொரு நுண்ணூட்டச்சத்தை தாவரத்துக்கு குறையாமல் வச்சுக்கிறது மூலமாக தாவரத்தில் இலைகள் பழுக்கிறது, அதே மாதிரி பூ காம்பு சிறுத்தல், இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளை இது வராமல் தவிர்க்கும். அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கு வந்து ஐம்பது ஐம்பது கிராம் தான் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா கிடையாது. நம்ம இது வந்து ஒரு வருஷ செடிக்கு ஒவ்வொரு குழிக்கும் கால் கால் கிலோ கூட வைக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இப்போ நம்ம வந்து ஐம்பது ஐம்பது கிராம் வச்சுருக்கோம்னா திருப்பி நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நாளில் திருப்பி வைப்போம். இந்த ஆட்டு எரு மூணு இடத்துலையே கொஞ்சம் சின்னதாக பள்ளம் எடுத்து திருப்பி வைப்போம். இதுவே அதிகமாக யூஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். எவ்வளோ அளவுலன்னா இப்போ நூறு கிராம் ஒரு குழிக்கு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதம் கூட டைம் எடுத்துக்கலாம். இதே ஒரு கால் கிலோ வைக்கிறீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் அந்த மாதிரி கூட டைம் எடுத்துக்கலாம்.
டைம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னது போல் வைக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதம், பதினஞ்சு நாள், நாற்பத்தஞ்சு நாள்னு பிரித்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி தாவரத்துக்கு இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு தொடர்ந்து வைக்கிறது மூலமாக தாவரம் வந்து ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பயிரில் வரக்கூடிய மகசூலுங்கிறதும் ரொம்பவே நல்லா குவாலிட்டியாக இருக்கும், குவான்டிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆட்டு எரு வைக்கிறது வந்து இந்த செடிகளுக்கு ஃபஸ்ட்டு கிடையாது, இது வந்து செகண்ட் டைம். ஃபஸ்ட் டைம் வந்து நாற்று நட்டதுலேருந்து ரெண்டு மாதம் கழித்து சரியாக மூட்டை சுற்றி ஒரு அரை ஜான் சுற்றளவுக்கு ஓரளவு கொஞ்சம் ரெண்டு கிலோ அப்படிங்கிற அளவில் ஆட்டு எரு வந்து சுற்றி தூவி விட்டு மண் இணைச்சிருந்து அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஆறு ஏழு மாதம் கழித்து திருப்பி இப்போ தான் வைக்கிறோம். இதுக்கு வந்து நம்ம தண்டில் வந்து நம்ம சொன்ன மாதிரி முக்காடி கேப் எடுத்து தோண்டி வச்சு மூடிட்டுருக்கோம் புண்ணாக்கும் சேர்த்து போட்டு. அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட் டைம் உரம் வைக்கிறது வந்து இந்த இப்போ வச்சுருக்க இடத்துக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி எடுத்து இப்போ நம்ம கரெக்டாக மண் இழுத்து மூடுறோம் இல்லையா, அந்த இடத்துல குழி எடுத்து வைக்கணும். அதே மாதிரி தண்ணி விடுறதும் அந்த இடத்துல நம்ம விட ஆரம்பிச்சிடணும். எதனாலனா வேர்கள் வந்து அவ்வளோ தூரம் வந்துடும். ஸோ இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி.